நம்ம இதை கொஞ்சம் அட்டன் பண்ணி அவங்க லைவ்ல இருக்காங்கன்னு சொல்லிடு. அடுத்து வியாபார வளர்ச்சி. வியாபார வளர்ச்சி நிறைய வாடிக்கையாளர் வர்றதுக்கு அதுக்கு என்னங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? அடா கட்டம் போட்டுட்டு நான் பழக்க தோஷம், பழக்க தோசைங்க. இது கட்டம் போட்டு கட்டம் போட்டு மறுபடி கை அப்படியே போகுது. இது வந்து வியாபார வளர்ச்சி, நிறைய வாடிக்கையாளர் வர்றதுக்குங்க. சரிங்களா? தொழில் பண்றீங்க, கடை வச்சிருக்கீங்க, இல்ல ஆபீஸ் வச்சிருக்கீங்க, இல்ல ஏதாவது பிசினஸ் பண்றீங்க, இல்ல ஏதாவது நிறுவனங்கள் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வியாபாரமும் உங்களுக்கு வாடிக்கையாளரும் வர்றதுக்கு. ஓகேங்களா? இருபது இருநூறு ஒன்னு ரெண்டு எண்பது முப்பத்தி அஞ்சு முப்பது ஒன்று ஆறு நாலு ஒன்று பத்து ஒன்று ஐம்பது மூணு ஒன்று. இந்த எந்திரம் வந்து பார்த்துட்டீங்கன்னா வடநாட்டுக்காரங்க மார்வாடியோட கடையில எல்லாம் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மா வடநாட்டுக்காரங்களோட கடையில கண்டிப்பாக இந்த எந்திரம் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக எந்திரம் இருக்கும். அவங்க கண்டிப்பாக இந்த எந்திரம் அவங்களுக்கு இருக்கும். தொழில் நீங்க உங்களுக்கே தெரியும், நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. சரிங்களா? இது வந்து எந்திரம் வந்து நல்ல ஒரு சக்தி வாய்ந்த எந்திரங்க. இது வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் இதுவும் அப்படித்தான், வெள்ளை பேப்பர்ல சிகப்பு பேனால எழுதிக்கணும். சிகப்பு பேனால எழுதி நீங்க என்ன பண்ணலாம், அதை எழுது எழுதுனதுக்கு அப்புறம் ஒரு வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர ஓரையில ஒரு மகாலட்சுமி கிட்ட உட்காந்து ஒரு வேண்டுதல், ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம், ஆஹ் லேமினேட் பண்ணி நீங்க உங்களோட உங்களோட ஆஃபீஸோ இல்லை கடையோ எந்த இடத்துல வேணாலும் இதை மாட்டி வச்சுக்கலாம். கண்டிப்பாக வியாபாரம் வளர்ச்சி அடையும், வாடிக்கையாளர் நிறைய பேர் வருவாங்க. ஓகேங்களா? நம்ம கையிலேயே எழுதி நம்ம இது என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, இப்ப இந்த பௌர்ணமிக்கு எழுதுறீங்க, அடுத்த பௌர்ணமிக்கு மாத்தலாம். ஓகேங்களா? உன்னையே வச்சிருக்காம பௌர்ணமி பௌர்ணமி எழுதி கொஞ்சம் மஞ்சளை தடவி, ஏன்னா நம்மளோட வைப்ரேஷன் அதுல இருக்கணும். ஓகேங்களா? மஞ்சளை தடவி ஒரு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு உங்களோட நிறுவனத்திலேயோ ஆபீஸ்லயோ நீங்க மாட்டிக்கிறது உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? சரி தம்பி, அடுத்தது.